Hello friends, this is mom and magalgal lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய குழந்தைங்களையெல்லாம் நான் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நான் என்னென்ன வேலைகளெல்லாம் என்னோடய வீட்டில் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சமையல் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சுது, வீட்டு வேலையும் வந்து முடிச்சுட்டேன். இன்னும் குழந்தைங்களையும் ஹஸ்பண்டையும் ஆஃபீஸு ஸ்கூலுக்குன்னு சொல்லி அனுப்புறதுக்கு முன்னாடி வெளியில் நல்லா வெயில் அடிச்சுது. அதனால் இந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சண்டே ஊருக்கு போயிட்டு அந்த அன்னைக்கு நைட்டு தான் வந்து நாங்கள் இருக்கிற ஊருக்கு வந்தோம். வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே இந்த பொருட்களெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி தொந்தரவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளிர்காலத்தில் நிறைய பேருக்கு தும்மல் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை சளி தொந்தரவு குழந்தைங்களுக்கு இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து திப்பிலி வந்து எடுத்துக்கிறேன். இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மிளகு ஒரு 50 கிராம், ஓமம் 50 கிராம், ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன், அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக சுக்கு வந்து சேர்த்துக்கோங்க, இதுவும் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு 150 கிராம் கிட்ட எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வெளியில் நல்லா வெயில் அடிச்சுது, அதனால் ஒரு நாள் மட்டும் காய வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் 2 நாள் கூட காய வைக்கலாம். இல்லை இப்போ மழை பெய்யறதுனால வெயிலெல்லாம் இல்லை அப்படின்னா சும்மா லைட்டாக வந்து கடாயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அரைச்சிக்கலாம். காலையில் நேரமாகவே மொட்டை மாடியில் கொண்டு போய் இதெல்லாம் காய வச்சுட்டு வந்துட்டேன். வெயில் நல்லாவே வந்து அடிச்சுது, அதனால் சீக்கிரமாக காய போட்டுட்டு வந்துட்டு சாப்பாடு எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருந்தேன். டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே ஊருக்கு போயிட்டு வந்தாலே அடுத்த நாள் நமக்கு வேலை செய்யவே வளையாது. அதனால் சிம்பிளாக ஒன் பாட் ரெசிபி, அதாவது தட்டைப்பயிறு சாதம் வந்து செஞ்சுருந்தேன். லஞ்சுக்கு பாப்பாவுக்கு இந்த சாதத்தையே வந்து போட்டு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த lunchbag தான். இது வந்து என் கையாலேயே ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருந்தேன். அடிக்கடி பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு lunchbag வந்து கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும், இல்லை ஏதாவது ஜிப் போகிறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே வருவாள். அதனால் சரி நம்மளே நம்ம கையால் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு நல்லாவே வந்து வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே பண்ணணும். அதனால் இதுக்கே வந்து எனக்கு பின்னுறதுக்கு 3 நாள் வந்தாச்சு என்னோடய பாப்பாவை கையில் வச்சுட்டு. இந்த கூடை வந்து நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்து பண்ணியிருந்தேன். இது எப்படி தான் வந்து பின்னி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கு இது பின்னவே 3 நாள் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பேக் பெயினே வந்து வந்துருச்சு. இவங்க வந்து ஒரு வீடியோவை எடுத்து போடுறாங்க, அது எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கூடை பின்னுறதுக்காக 3 ஒயர் வந்து வாங்கியிருந்தேன், 3 கட்டு வந்து வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு வந்து விற்றாங்க. ஆனால் வந்து இந்த கூடை வெறும் 150 200 ரூபா அவ்வளோதான் வந்து வாங்குறாங்களாமா. ஆனால் இது எப்படி வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் பெரிய பெரிய பிராண்டு நேம் வச்சு விற்று 500 1000ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேக்கெல்லாம் வந்து விற்கிறாங்க. ஆனால் நம்ம லோக்கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட 100 ரூபா. அந்த ஒயர் வந்து விற்கிற கடையிலேயே நான் வந்து கேட்டேன், இது எவ்வளோக்கு விற்கலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 150 ரூபா தான் வருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ மெனக்கெட்டு இடுப்பு வலி வந்து ஷோல்டர் பெயின் வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்தா வெறும் 200 ரூபாய்க்கு தான் வந்து விற்கிறாங்க. பாவம் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கூடை பின்னுறதுக்கு எனக்கு 3 நாள் ஆச்சு. என் குழந்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு. ஒயர் வந்து 40 ரூபா அப்படின்னா கூட அதுக்கு மேலே நம்ம இந்த கூடையை 200 ரூபாய்க்கு விற்கிறோன்னா எனக்கு கூலியே வந்து 160 ரூபா தான் வருது. 3 நாளுத்து கூலியே எனக்கு 160 ரூபா தான் வருதுன்னா நான் எங்கேருந்து வந்து சம்பாதிக்கிறது? ஆனால் எனக்கு என்னென்னா, நம்ம எதுவுமே வந்து செய்யாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ நம்ம வந்து விற்கலாம். சீரியல் பார்க்கும்போதோ இல்லை மொபைல் பார்க்கும்போதோ இல்லை மதிய நேரம் தூங்காமல் இருக்கும்போது இந்த வேலைகளுக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதே மாதிரி வேறு ஒரு மாடலில் வந்து நான் கூட பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அது போடும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
அம்மாவோட ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகைகள், இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ இவ்வளோ, 4 கிலோ இவ்வளோன்னு சொல்லிட்டு விற்றுட்டு வருவாங்க. அதனால் நான் அங்கேயே வந்து எல்லாம் வாங்கி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். எப்பயாவது நான் ஊருக்கு போகிறேன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த லெமனும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செடி வந்து இருக்குது, அங்கேருந்து நிறைய வந்து பறிச்சுட்டு வந்துடுவேன். நம்மளுக்கு லெமன் வந்து நிறைய யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால. அதுக்காக இப்போ வந்து நான் பல்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஏதாவது நியூஸ் பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம், இல்லை குழந்தைங்களோட நோட்டு புக்கில் இருக்கிற பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நியூஸ் பேப்பருக்குள்ளே லெமனை வச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக சுருட்டி வச்சுக்கோங்க. அந்த லெமன் வந்து வெளியில் தெரியாத மாதிரி. இந்த மாதிரி வந்து பண்ணும்போது அந்த லெமனில் ஏதாவது ஈரப்பதம் இருந்தால் கூட அந்த நியூஸ் பேப்பரே வந்து உறிஞ்சிக்கும். உங்களுக்கு லெமன் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பல்காக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா பெரிய ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் நீங்கள் லெமன் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். என்கிட்ட அவ்வளோ பெரிய பாட்டிலும் வந்து இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து சுருட்டிட்டு நான் ஒரு கவரில் வந்து போட்டு டைட்டாக முடிச்சு போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இப்போ அடுத்ததாக புளியும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த புளியை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாளைக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த புளியில் பெருசு பெருசாக நார் மாதிரி வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாரெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த டைமில் ரொம்ப டென்ஷன் ஆயிரும். அதனால் நான் அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதில் சின்ன சின்னதாக வந்து சீட்ஸும் வந்து இருக்கும், அதுவும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த புளியில் இருக்கிற எல்லா நாருமே வந்து வெளியில் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதில் சின்ன சின்னதாக அந்த பட்டை மாதிரி ஏதோ ஒட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் 300 400க்குன்னு சொல்லி விற்கிறாங்க. அதை பவுடர் பண்ணி கூட விற்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த சீட்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி பீங்காஞ்சாடி வந்து எடுத்துக்கிறேன். இது நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டேன்னு நினைக்கிறேன். இதனோட லிங்க் கிடச்சதுன்னா வந்து கீழே நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சின்ன புளியை வந்து சின்ன சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் உருண்டை பிடிச்சி அதில் வந்து போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டெய்லியும் ரசமோ இல்லை ஏதாவது குழம்பெல்லாம் வைக்கிறதா இருந்ததுன்னா எனக்கு இவ்வளோ புளி தான் வந்து தேவைப்படும். அதனால் டெய்லி வந்து பிச்சு பிச்சு எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாக பூச்சி வராமையும் வந்து இருக்கும். அப்புறம் இன்னொன்று, இந்த புளியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புளியில் சின்ன சின்னதாக பிசு பிசுப்பாக வந்து இருக்கும். அதனால் வந்து வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும் போதோ இல்லை நீங்கள் எடுத்து சமைக்கும் போதோ கையில் வந்து எந்த ஒரு பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த புளியை வந்து அம்மா ஆல்ரெடி வெயிலில் காய வச்சு தான் வந்து எனக்கு பேக் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நான் உருண்டை பிடிக்கும்போது கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. அப்புறமா கொஞ்சமாக புளி வந்து போட்டுட்டு அதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி கல்லுப்பு வந்து சேர்த்து நல்லா பரப்பி விட்டுருங்க. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே மறுபடியும் வந்து அந்த புளியை நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி மறுபடியும் நம்ம கல்லுப்பு போட்டுட்டு மறுபடியும் அந்த புளியை எடுத்து போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு பூச்சோ புழுவோ எதுவுமே வந்து வராது. இப்போ எல்லா புளியும் உருண்டை பிடிச்சி போட்டுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக கல்லுப்பு வந்து தூவிட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி புளி நீங்கள் பல்காக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த தட்டைப்பயிறு பச்சைப்பயிரும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிரும். அதனால் என்ன பண்ணலான்னா நம்ம கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதில் லைட்டாக வந்து ஹீட் இருந்ததுனாவே போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம பச்சைப்பயிறு சேர்த்துக்கிட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் நல்லா ஆற விட போகிறேன். அந்த சூடு வந்து நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சரி, இப்போ நான் வீடெல்லாம் காலையிலேயே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தேன். ஒரு 11 மணி 11:30 மணிக்கு போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. அந்த முடிக்கிற கேப்பில் இப்போ மறுபடியும் எனக்கு வந்து வேலை வந்துருச்சு. வீடு பாருங்கள் அப்படியே தலைகீழாக வந்து மாறிடுச்சு. எங்கள் வீட்டில் இருக்கிற கடைக்குட்டி பண்ணின வேலை தான் இது எல்லாமே. இப்போ இதையெல்லாம் நான் மறுபடியும் வந்து எடுத்து வைக்கணும். இந்த பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா முறுக்கெல்லாம் வந்து இருக்குது. அப்படியே பெட்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறுக்குக்குள்ளே தண்ணியை போட்டு கலக்கி அது ஒரு விளையாட்டாக மாறிடுச்சு.
இப்போ நான் மறுபடியும் இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணணும். இப்போ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு வேலையெல்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. நம்ம காய வச்சுருந்ததையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த கொத்தமல்லியெல்லாம் நல்லா சூப்பராக வந்து காஞ்சிருச்சு. நம்ம அரைக்கிறதுக்கும் நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சுக்கு வந்து நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் போடும்போது மிக்சி போயிடும், அப்புறம் சீக்கிரமாக அரையாது. அதனால் இந்த கல்லில் வந்து நல்லா கொட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா சூப்பராக அரைஞ்சிக்கும். வீடியோக்காக சும்மா லைட்டாக கொட்டி காட்டுறேன், ரொம்ப சவுண்டு கேட்கும் அப்படிங்கிறதுனால. அப்புறமா வீடியோ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா சுக்கும் போட்டு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த சுக்கு மட்டும் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப பவுடராக வந்து அரையாது, இந்த மாதிரி தான் வந்து அரையும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து சேர்த்து அரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து அரையும் போது நல்லா பவுடராக வந்து அரைஞ்சிக்கும் அந்த சுக்கு. இப்போ எல்லாமே கொட்டிட்டு மறுபடியும் நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அரைஞ்சிருக்கு. நீங்கள் கடையில் போட்டுட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சிங்கனாலும் சூப்பராக பவுடராக வந்து ஆறிடும். அதே மாதிரி நீங்கள் வெயிலில் வந்து எடுத்துகிட்டு வந்த உடனே நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னாலும் சூப்பராக பவுடர் ஆயிரும். ஆனால் எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த நாள் நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அரையாது, ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும் இல்லைங்களா? அதனால் வந்துட்டு உங்களுக்கு பவுடர் ஆகாது. அதனால் அப்போவே வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி முடிச்சுட்டு நல்லா வந்து சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு மீதி இருந்ததுன்னா அதையும் வந்து திரும்ப அரைச்சி மறுபடியும் சலிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இதில் பனங்கள் கண்டும் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் அது செய்யும்போது வந்து நாட்டு சக்கரையோ இல்லை பனங்கள் கண்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பனங்கள் கண்டு வந்து சேர்த்து அரைக்கிறத ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் இந்த பவுடர் எடுத்து நல்லா ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது லைட்டாக வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு கசப்படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மூலிகை பொருட்கள் எல்லாம் சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா? அதனால் எனக்கு அந்த பனங்கள் கண்டு வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால நான் நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இது நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு 4 நாள் அப்படி வந்து எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டு குடிக்கலாம். இல்லைன்னா நைட்டு சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நைட்டு அடிக்கடி இந்த தும்மல் வர்றது, அதுவும் விடியற்காலையிலலாம் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து நான் ஸ்டாப்பாக தும்மல் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா பிளேட்டில் ஒரு ஸ்பூன் வந்து தேன் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து இந்த பவுடர் போட்டு நல்லா அந்த தேனில் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் நாக்கில் வச்சு விட்டிங்கனாலும் சூப்பராக வந்து குழந்தைங்க குடிச்சுக்குவாங்க. அந்த கசப்பு வந்து தெரியாது. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை பிடிக்கலினாலோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும்.